பட்டாம்பூச்சி படிதாங்க துடிக்கும் பருவக்காட்சி.
டீ போட்டு தர சொன்னா வயிறு நல்லா தள்ளிட்டு இருக்கு. 18 வயசு அவனுக்கு. இங்க என்ன இது? ரெட்டை ஏமா?
எப்படி கியூட்டா இருக்கு.
காலம் போன கடைசியில உனக்கு எதுக்குமா ரெட்டை சடை?
காலம் போன கடைசிலையா?
ஆ.
நல்லா பசங்களை விட ஸ்கூலுக்கு போனேன்னா ஒரு அக்கா பார்த்து, என்ன நீங்க இவ்வளவு சின்ன பொண்ணா இருக்கீங்க, உங்களுக்கு இவ்வளவு பெரிய பையன்ட்டாங்க.
ஆமா.
ஐயோ.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
ஐயோ, அதுக்கு ஒரு பக்கத்துல அந்த அக்கா சொன்னாங்க, அந்த பொண்ணு ரெட்டச்சடை போட்டுச்சுன்னா 10வது படிக்கிற பொண்ணு மாதிரியே இருக்குன்னாங்க.
ம்.
நிறைய பேர் இப்ப நான் வாங்கிட்டு வந்துட்டேனே. இங்க பாத்தியா இல்லையா?
அந்த அக்காவுக்கு கண்ணு தெரியுமா?
யோ, என்ன பார்க்க சின்ன பொண்ணு மாதிரி இருக்கேன் என்ன, அதனால எல்லாரும் கண்ணு வைக்கிறாங்கயா.
ஆ. செருப்பால அடிப்பேன் உன்னைய. பார்க்க சின்ன பொண்ணு மாதிரி இருக்கா, இதுல ரெண்டு பசங்களா வேற எவ்வளோ கேட்டாலாம்.
ஆமா, இவ்வளவு சின்ன அவங்களுக்கு வந்து என்ன ரசிக்கிறாங்க அந்த அக்கா.
ஏமா காசு கொடுத்து கேட்க வச்சியா அத? என்னத்த ருசிக்கிறாங்க?
என்னப்பா இவ்வளவு சின்னோன்னு பொண்ணா இருக்க, சைல்டு மேரேஜான்னாங்க.
ம்.
நான் சொல்லிட்டேன், இது என் பிள்ளைங்க இல்ல, எங்க அக்கா பிள்ளைங்கன்ட்டு.
அதான் நீ சொல்லுவ, நீ அதுக்காக இந்த ரெட்டை சடை போட்டு திரியிறியா?
இனிமே ரெட்டை சடை போட்டு மல்லிகை பூ வச்சு ரோஸ் வச்சு
இது எதுக்கு ஷால் எதுக்கு போட்டு வச்சிருக்க? சொல்லுமா, சிரிக்காத சொல்லு.
செயினை மறைக்க.
செயினை தாலி செயினை மறைக்க, கல்யாணம் ஆகும்னு தெரியக்கூடாதுன்னு.
ஆமா, மெட்டியும் கழட்டி வைக்க போறேன்.
மெட்டியும் கழட்டி வச்சிரு, என்னையும் கழட்டி விட்டுருங்கிறேன்.
ஆமாயா, இனிமே பாரு நான் ஸ்லிம் ஆயிட்டேன்னு வச்சுக்கோங்க, என்ன 8-9 வயசு பொண்ணான்னு கேட்பாங்க.
ஆ,
நான் கெவுனெல்லாம் போட்டேன்னு வச்சுக்கோ, ஐயோ ஐயோ.
அவ்வளவுதான், யார் பாக்குறது? எல்லா பேரும் செத்து தான் போகணும்.
நீ வாய மூடு, உனக்கு பொறாம, நீ கிழட்டு பயிர் ஆயிட்டியே, வர வர நம்ம பொண்டாட்டி சின்ன பொண்ணு ஆயிட்டாலேன்னு உனக்கு பொச்சு பொச்சுன்னு வருது.
ஆ, ஆமா ஆமா, நல்லா வாயில வருது எனக்கு.
ஏங்க இங்க பாரு, மல்லிகை பூ வச்சு கனகாமரம் வச்சு.
ஆமாமா. ஏ நல்லா அவுட் எரிஞ்சிட்டு வா, டீய போட்டு தா கழுத.
யா போயா, இனிமே பாரு என்னோட ஒர்க் அவுட் எல்லாம் பண்ணி இன்னும் அப்படி ஸ்ட்ரெச்சரா மாறி
ஆ, ஒர்க்கட்டை போய் நான் பண்ண வேண்டியதா? நல்லா வாயில வருதும்மா.
பாரு. இங்க பாரு, இனிமே இந்த தாலி செயின் எல்லாம் வந்து நம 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 நமன்னு இருக்கு, அதெல்லாம் கலட்டி வச்சுட்டு நான் ஸ்டைலா மாற போறேன்.
ஆ, ம், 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 ஸ்டைலா நீ.
எப்படி இருக்கேன்? கியூட்டா இருக்கேனா? நான் கியூட்டு தான் ஆல்ரெடி.
ஆ, ஆமாம்மா,
என்ன ஒண்ணு மூஞ்சி கொஞ்சம் பெருத்துச்சு, அதை குறைச்சு விடுவேன்.
அது இனிமே குறைக்கவே முடியாது, பெருத்த குட்டி தான் நீனு.
நீ மூடு. பெருத்த குட்டிலாம் இல்ல, வயித்த குறைச்சு என் பிள்ளைங்க யாருன்னு கேட்டாங்கன்னா அக்கா பிள்ளைங்கன்னு சொல்லிடுவேன்.
ஆ, ம்.
நீ யாருன்னு கேட்டா எங்க அப்பான்னு சொல்லிடுவேன்.
அப்பான்னு சொல்றியா? வச்சு மிதிக்கிறேன் பாரு.
சரியா?
ம்.
போயா, என் ரூமுக்குள்ள பர்மிஷன் இல்லாம நுழையாத. குழந்தைகள் இருக்க ரூமுக்குள்ள வரக்கூடாது, போயா.